வணக்கம், welcome to ChandRaj cooking. ரொம்ப சிம்பிளாக அதே சமயம் சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு mathi meen Kulambu எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானது 300லேருந்து 350 கிராம் சின்ன வெங்காயத்தை உளிச்சு சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் பெரிய சைஸில் இருந்தால் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அப்போ சீக்கிரமாக வதங்கிடும். வெங்காயத்தை 2 நிமிஷம் போல் வதக்கிக்கலாங்க. பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. 2 பெரிய சைஸ் தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் தக்காளியை நல்லா சாஃப்டாகிற வரையிலும் வதக்கி எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் கிடைக்காத பட்சத்தில் 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஆனால் சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்புக்கு. மத்தி மீனில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இதில் வைட்டமின் டி இருக்குங்க. அடுத்ததாக புரதம், கொழுப்பு, தாதுக்கள் இதெல்லாம் இருக்குங்க. கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட சருமத்தை பளபளப்பாக இருக்கிறதுக்கு உதவி செய்யுதுங்க. அடுத்து நம்ம முடி உதிர்வை தடுக்குதுங்க. இதய நோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்பை குறைக்குதுங்க. அடிக்கடி இதை சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு திறனை நமக்கு அதிகரிக்குங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கியாச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி சூடாக இருக்கப்பவே நம்ம வீட்டில் ரெடி பண்ண மிளகாத்தூளுங்க, வீட்டு மிளகாத்தூள் 3லேருந்து 3.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இதுக்கு தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டு இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் தக்காளி ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவு புளியை 1/4 மணி நேரமாக ஊற வச்சு அதோட ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. meen Kulambu செய்யறதுக்காக மண் பாத்திரம் எடுத்துருக்கேங்க. பாத்திரம் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதோட புளி தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த ஸ்டேஜில் புளிப்பு, காரம், உப்பு செக் பண்ணிக்கலாங்க. பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாங்க. இப்போ குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு காஞ்சி வர்றப்போ நல்லா திக்காக கிடைக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு குழம்ப மூடி வச்சு நம்ம 10லேருந்து 15 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இடையில இடையில கலந்து விட்டுறலாங்க. பாருங்கள், இன்னுமே பச்சை ஸ்மெல் இருக்குது. 5 நிமிஷம் போல் குக் பண்ணிக்கலாங்க. இப்போ சொன்ன அளவுகள் எல்லாம் 1 கிலோ மீனுக்கு தேவையானதுங்க.
பாருங்கள், குழம்பு பச்சை வாசனையெல்லாம் போய் திக்கான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகிருக்கு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம 1/4 கப் தேங்காயை அரைச்சி முதல் பாலுங்க, அதை அரை டம்ளர் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு 3லேருந்து 4 நிமிஷம் குழம்ப கொதிக்க விடலாங்க. பாருங்கள், 4 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருந்த 1 கிலோ மத்தி மீனை குழம்புல சேர்த்துக்கலாங்க. மூடி வச்சு 5 நிமிஷம் குழம்பு கொதிக்க விடலாங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லிட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சுவையான mathi meen Kulambu ready ஆயிடுச்சுங்க. இந்த மத்தி மீன் குழம்பை சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ChandRaj cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.